வணக்கம். நேற்றைய தினம் உலகம் முழுவதும் பிரபலமாக ஒரு வாக்கியம் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வாக்கியம் என்னவென்றால், get out மோடி, வெளியே போ மோடி என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய தமிழாக்கம். இது எங்கிருந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்றால், நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து இந்த வார்த்தை ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கோ பேக் மோடி என்கிற வார்த்தை, அதற்கான விதையும் தமிழ்நாடு தான் என்பதை நாம் மறக்க முடியாது. எதற்காக இந்த வார்த்தை நேற்றைய தினம் உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது? அதற்கான காரணம் என்னவென்றால், தமிழ்நாடு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை அல்லது உரிமைகளை கொடுக்க மறுத்து கொண்டிருக்கிறார் மோடி. அதனால் get out மோடி என்று தமிழ்நாட்டு மக்கள் சொல்கிறார்கள் என்பதுதான் நேற்றைய தினம் இது தொடர்பாக நடந்த விவாதங்களில் பல பேர் தெரிவித்தது. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, விஸ்வகுருன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், ஐம்பத்தி ஆறு இன்ச் என்றெல்லாம் சொல்லி கொண்டு, இப்போ அதெல்லாம் சொல்ல முடியாது. அப்படி சொல்லி கொண்டிருந்த காலகட்டத்தில் கூட தமிழ்நாடு மோடிக்கு கொடுத்த மதிப்பெண் எவ்வளவுன்னு நமக்கு தெரியும். ஜீரோ, நாற்பதுக்கு ஜீரோ என்று பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ ஓடவிட்ட பெருமை தமிழ்நாட்டிற்கு எப்போதுமே உண்டு. அது இன்றளவில் அது தொடர்கிறது, நாளையும் தொடரும் இல்லையா? ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபிக்கு தமிழ்நாடு என்பது ஒருபோதும் அவர்கள் நினைப்பதை நடத்தக்கூடிய ஆற்றல் இங்கே அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கொடுக்க போவதில்லை என்பதை தமிழ்நாடு உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏன் இந்த நேரத்தில் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? இப்போ நாங்கள் வந்து மோடியினுடைய அப்பா அவர்கள் சம்பாதித்த பணத்தை கேட்கவில்லை, தமிழ்நாடு கொடுத்த பணத்தை கேட்கிறோம். தமிழ்நாடு கொடுத்த பணத்தில் எங்களுக்கு வர வேண்டிய நிதியை கொடுங்கள் என்று நாங்கள் கேட்கிறோம். ஆனால் அதையே நீங்கள் தர மறுக்கிறீர்கள். எத்தனை காலத்திற்கு இதை செய்து கொண்டிருப்பீர்கள் இல்லையா? இப்போ இயற்கை பேரிடர் அப்படின்னு மோடி வந்து அறிவித்து செல்கிறார். சரி, இயற்கை பேரிடர் கொடுக்க வேண்டிய நிதி, அதனால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் எங்கே இருக்கிறாங்க? அவர்களுக்கான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டாமா? கொடுக்க வேண்டியதற்கான பணத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு அல்லவா இருக்கிறது? நீங்கள் கொடுக்குறீங்களா? கொடுக்கலையே. கொடுக்காம என்ன வடை சுட்டுட்டு இருக்கிறீங்க? என்ன வடை? காசி தமிழ்ச்சங்கம், திருக்குறளை உலகம் முழுவதும், இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் ஆர்எஸ்எஸ்காரன் தமிழ் மொழியை உலகத்தில் கொண்டு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் தமிழ் ஆல்ரெடி உலகிலேயே செம்மொழி, உலகின் தனித்துவமான மொழி, உலகின் பழமையான மொழி. அதில் ஆர்எஸ்எஸ்காரனுக்கு என்ன வேலை இருக்குது இல்லையா? ஆர்எஸ்எஸ்காரன் வர்றதுக்கு, ஆர்எஸ்எஸ்னுடைய முன்னோர்கள் வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் தாய்மொழியான தமிழ் மொழி உலக அளவில் பிரசித்தி பெற்ற மொழி இல்லையா? அதை யாராவது மறுக்க முடியுமா? நீ இப்போ இங்கே காசி தமிழ் சங்கம்னு வடை சொல்றியா? எங்களுக்கு தேவை, உனக்கு உண்மையிலே அக்கறை இருந்தால், உண்மையிலே நீ நல்லாட்சி நடத்துகிற அப்படின்னு நீ சொல்றதாக இருந்தால், தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய நிதியை இத்தனை வருடங்களாக ஏன் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறாய்? குறிப்பாக இந்தியாவிலே சிறப்பான மாநிலம் கல்வியில எது? தமிழ்நாடு, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இந்த மாநிலத்திற்கு கொடுக்க வேண்டிய கல்வி நிதியில கொண்டு வந்து கை வைக்கிற நீ வைக்கிறே இல்லையா? ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நான் சொல்றதை நீ பண்ணு, இல்லாமல் இருந்தா உனக்கு கிடையாதுன்னு சொல்ற. தர்மேந்திர பிரதான் ஒருத்தர் சொல்றான், சொல்றானா இல்லையா? அதை எப்படி சொல்லலாம்?
எப்படி சொல்லலாம் எங்கள் பிள்ளைகளை படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறியப்போ? எங்கள் பிள்ளைகளுடைய படிப்பில் மண்ணள்ளி போடுறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் படிக்கலை அப்படின்னா நாளைக்கு ஆர்எஸ்எஸ் ஈஸியாக உள்ள நுழைஞ்சிரும். அப்போ இங்குள்ள பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற திட்டம் இருக்குது. மும்மொழி கொள்கைங்கிற ஒன்று திணிக்கிறேன். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், தர்மேந்திர பிரதான்ட்டையும் ஆர்எஸ்எஸ் மோகன் பகவத்டையும் மோடிட்டையும் கேட்குறேன். இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பிள்ளைக்கு மணிப்பூரி படிக்கணும், மூணாவது மொழியாக மணிப்பூரி படிக்கணும், எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம், மணிப்பூரி படிக்கணும்னு வை, இல்லை பேஜ்பூரி படிக்கணும்னு வை, இல்லை ராஜஸ்தானி படிக்கணும்னு வை, இல்லை வேறு ஏதோ ஒரு மொழி மராட்டி படிக்கணும்னு வையேன். இங்கே ஆசிரியர் இருக்காங்களா? ஆசிரியர் போட்டிருக்கிறியா மோடி? நீ போட்டதில்லைல்ல. அப்போ என்ன கேட்பாங்க? அப்போ என்னென்னா இந்தி ஆல்ரெடி இருக்குது, இந்திய ஆசிரியர்கள் இருக்குது. கேந்திர வித்யாலயாவில் தமிழ் ஆசிரியர்கள் கிடையாது, ஆனால் இந்தி ஆசிரியர்கள் இருக்கிறான், சமஸ்கிருத ஆசிரியர்கள் இருக்கிறான். அப்போ நீ என்ன பண்ணுவ? கண்டிப்பாக நீ வந்து இந்தியை எடுத்தாகணும். இந்த திணிக்கிறதானே உன்னுடைய திட்டம், ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம் இதானே. இதை எதிர்க்கும் தமிழ்நாடு, இதை கடுமையாக எதிர்க்கும் தமிழ்நாடு, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தாய்மொழியோடு எவனாவது விளையாடுனா தமிழ்நாடு பார்த்து கொண்டிருக்குமோ? அதனால தான் மு நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலினே எச்சரிக்கை செய்கிறார் ஆர்எஸ்எஸ்ஐ பார்த்து, இல்லையா? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்ததாக இன்னொரு இன்னொரு செய்தி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுங்க, அதை நீங்கள் கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்கிறீங்க, அது சரியா அப்படின்னு மாநில உரிமையை அவர் கேட்கிறார். இன்றைக்கு ஒன்றிய அரசு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு, பொதுவாக மோடி மோடியினுடைய அரசு ஒன்றியத்தில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மாநில உரிமைகளுடைய நிலைமை என்ன? மாநில உரிமைகள் முழுவதுமாக பறிக்கப்படுகிறது இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா? கொஞ்சம் நஞ்சம் இருந்த உரிமைகளையும் முழுவதுமாக பறிக்கக்கூடிய காட்சி. அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக மாநிலங்களையே இல்லாமலாக்குவதற்கான முயற்சியை மோடி செய்து கொண்டிருக்கிறார். அதில் எந்த விதமான சந்தேகமும் யாரும் பட வேண்டிய தேவையில்லை. ஒரே நாடு ஒரே தேர்தல் நடக்குமா? அடுத்த ஸ்டெப்பு என்ன அப்படின்னா, இந்தியா அப்படிங்கிறத அந்த இந்த நம்முடைய நாட்டில் மாநிலங்கள் என்பது இருந்த இடம் இருந்த சுவடு தெரியாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதில் அண்ணாமலை வேற ஏதோ ஏதோ சொல்லிட்டு இருக்கிறான். அண்ணாமலை என்ன சொல்கிறான்? அவன் வடை சுடுறதுக்காகவே இங்கே இருக்கிறான். ஆட்டுக்குட்டி அண்ணாமலைங்கிறவன் வடை சுடுறதுக்காக இங்கே இருக்கிறான். அவன் பொய் பேசுறதுக்குன்னே பிறந்தவன் போல இருக்கு இல்லையா? அவன் சொன்னது ஏதாவது ஒரு உண்மையை நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? அண்ணாமலை சொன்ன அது பிஜேபிக்கான ஆர்எஸ்எஸ்க்கான பூராவே நம்ம ஏற்கனவே சொல்கிறோம், எட்டு வருடமாக சொல்லி கொண்டிருக்கிறோம். ரெண்டு விஷயத்துக்காக தான் வாயை திறப்பான், ஒன்று சாப்பிட்றதுக்கு, ஒன்று பொய் பேசுறதுக்கு. இது காலங்காலமாக நம்ம சொல்லிட்டு இருக்கிற விஷயம் இல்லை. எவனாவது உண்மை பேசி பார்த்துருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி தேர்தல் வாக்குறுதிகளாக சொன்ன ஏதாவது ஒன்றை அவர் செயல்படுத்தி இருக்கிறாரா? செயல்படுத்தினதில்லை. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வீட்டில் போய் போஸ்ட் ஓட்டு வரான் இவர் அண்ணாமலை. ஆமாம், உதயநிதி சொல்லியிருக்கார், வா வந்து பாரு பார்க்கலாம் அப்படின்னு. போவானா? இப்போ இப்போ டேட்டு குறிக்கணுமா, தேதி குறிக்கணுமா? நீ போக வேண்டியதானே, உனக்கு எதுக்கு டேட்டு? நீ போ, உன் ஆளை கூட்டிகிட்டு போ, பார்க்கலாம். உனக்கு துணிச்சல் இருந்தால் போய் அவருடைய வீட்டினுடைய சுவரொட்டியில் போய் நீ வந்து போஸ்டர் ஒட்டு பார்க்கலாம்.
நீ காலம் பூராவுக்கு நீ செருப்பு போடாமல் தான் இருக்கணும். நீ மட்டுமல்ல, இந்த சவாலை மோடி ஏற்றுக்கொண்டால் கூட மோடியும் செருப்பு போடாமல் தான் இருக்கணும். தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் செருப்பு போடுவேன்னு மோடி சொல்லிட்டு பார்ப்போமே, அமித்ஷா சொல்லிட்டு பார்ப்போமே, ரெண்டு பேரும் செருப்பு இல்லாமல் தான் நடப்பாங்க. அது தமிழ் மக்கள் மிகப்பெரிய சபதமாக ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ வாழ்நாள் பூரா செருப்பு போடாமல் இருக்க போகிற நீ அந்த பதட்டத்தில் அந்த பயத்தில் நீ எதோ உளறிட்டு இருக்கிற இல்லையா? இதுதான் நடந்துட்டுருக்கு. மற்றபடி தமிழ்நாடு தன் உரிமைக்காக களத்தில் நிற்கும். அதை கொடுத்தே ஆக வேண்டிய பொறுப்பு மோடிக்கு இருக்கிறது, ஆர்எஸ்எஸ்க்கு இருக்கிறது. சரியா? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.